11th விலங்கியல் புக்கில் வந்து நம்மளுக்கு 215ஆம் பக்கத்தில் வந்து இந்த கொஸ்டின் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு புக் பேக்கில் ஏற்கனவே கேட்டிருக்கான். அப்புறம் நமக்கு எக்ஸாமுக்காக வாய்ப்பு இருக்குது, பொறுத்துக்களை கூட கேட்கலாம். அதை பற்றி பார்ப்போம். இப்போ ஷார்ட்கட் வீடியோ பார்ப்போம். எப்படின்னா தண்டுவட நரம்பு எத்தனை இருக்குன்னா இது 31 இணை தண்டுவட நரம்பு இருக்குது. அதை பற்றி பார்த்தோம்னா இப்போ கழுத்து நரம்புகள், கழுத்து நரம்பு எத்தனைனா 8 இணைகள். இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா இப்போ வந்து நம்ம கழுத்தில், இப்போ வந்து கழுத்தில் வந்து நம்ம செயின் போடுறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு செயின் போடுறோம்னா என்ன வச்சுக்கோங்கன்னா அதுக்கு வந்து நம்ம கழுத்தில் வந்து ரொம்ப சிறுசாக இருக்கனால நம்மளுக்கு வந்து எட்ட மாட்டுக்கு மாட்டுறதுக்கு எட்ட மாட்டுக்கு அந்த பின்னு போடுறதுக்கு எட்ட மாட்டுக்கு அப்படின்னா எட்ட மாட்டுக்குன்னா 8ன்னு வச்சுக்கோங்க. கழுத்துன்னு வந்து 8ன்னு வந்துடணும். அடுத்து பாருங்கள், நான் மார்பு நரம்புகள், மார்பு நரம்புகள்லாம் 12 இணைகள். இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா இப்போ மார்ப்னா என்ன சொல்லுவாங்க, நம்ம மார்க் 12ஆப்னாலே மார்க் தானே கேட்பாங்க. எத்தனை ஆப்பு 12ஆப்ல மார்க் கேட்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா மார்புனா 12 நான் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், இடுப்பு பகுதி நரம்புகள் மற்றும் திருவெலும்பு நரம்புகள் ரெண்டுமே என்னதுன்னா 5 இணைகள். இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா நம்மளுக்கு வந்து நம்ம சின்ன வயசுல இருந்து பெரிய ஆள் எப்படி பேசுவாங்கன்னா இடுப்பெலும்பு வந்து திருவி போடுவேன், சேட்டை பண்ணால் என்ன இடுப்பெலும்பு திருவி போடுவேன் திருவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுனால நம்ம நினைச்சிடும். அவங்களுக்காண்டி நம்ம வந்து பயத்தில் வந்து அஞ்சுறோம். அஞ்சுறோம்னா அஞ்சு அஞ்சு சொல்லுவோமா, அஞ்சுறோம். அவங்களுக்கு வந்து பயம்னா அஞ்சு சொல்லுவோமா, அப்படின்னா 5 இணைகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து வால் நரம்புகள், வால் நரம்புகள்னால் 1. ஏன்னா நம்ம எந்த விலங்கு எடுத்தாலுமே அதுக்கு ஒரே ஒரு வால் தான் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக பொறுத்துக்களை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Thank you.